அன்பு உள்ளங்களுக்கு இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3 ஏக்கரா ஒரு அழகான தென்னந்தோப்பு தான் பார்க்குறதுக்கு வந்திருக்கணுங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து ஜல்லிப்பட்டிங்க. ஜல்லிப்பட்டிலேருந்து கிழக்கு ஒரு 6 கிலோமீட்டர் வந்தால் அந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. அதே மாதிரி பல்லடம் டு தாராபுரம் பைபாஸில் மேட்டுக்கடைங்க. மேட்டுக்கடையிலேருந்து மேற்க வந்தீங்கன்னா ஒரு 5-6 கிலோமீட்டர் வந்தோம்னா அந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. இதோட மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கராங்க. இந்த 3 ஏக்கராவில் தனி கிணறு ஒன்று வந்துடுங்க, தனி சர்வீஸ் ஒன்று வந்துருங்க, பிஏபி வாக்கிய தண்ணி வாயுங்க. உங்களுக்கு ஊரடி பூமியாகவே வந்துருங்க இந்த பூமி. பாருங்கள், வீடியோவில் தெரியுது பாருங்க, இதே தான் பூமிங்க. அருமையான பூமிங்க. நல்ல வாட்டர் சோர்ஸில் ஏரியாலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் அளவான பட்ஜெட்டில் ஒரு 3 ஏக்கரா இந்த மாதிரி ஒரு அளவான பட்ஜெட்டில் பூமி தொலைவிட்டு இருந்தீங்கன்னா இந்த பூமி தாராளமாக பார்க்கலாமுங்க. அருமையான பூமிங்க, சூப்பரான பூமிங்க. வாங்க கிணத்து பார்க்கலாங்க. பாருங்க, இந்த பூமிக்கு தான் தனி கிணறுங்க. தண்ணி மேலாலேயே இருக்குங்க. இந்த பூமிக்கு இதை தனி கிணறுங்க. இதுக்கு ஒரு தனி போரு வந்துருங்க. பாருங்க, வீடியோவில் தெரியுது பாருங்க, இதே தான் பூமிங்க. நீங்கள் இந்த ஏரியாவில் கம்மி பட்ஜெட்டில் ஒரு 3 ஏக்கரா அளவான பட்ஜெட்டில் ஏதாச்சும் பூமி தொலாவிட்டு இருந்தீங்கன்னா இந்த பூமி தாராளமாக பார்க்கலாமுங்க. இதனுடைய ரேட் பார்த்துட்டிங்கன்னா ஏக்கரா 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது சொல்லும் விலை தானுங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இந்த பூமி பாருங்கள், வீடியோவில் பாருங்கள். பூமி பிடிச்சுன்னா நேரில் வாங்க, ஓனர் ரேட்டுக்கு வந்து அனுசரித்து பேசலாமுங்க. என்னுடைய நம்பர் பார்த்துட்டிங்கன்னா 770 869 20 20. இந்த பூமியில் தனி கிணறு ஒன்று வந்துடுங்க. பிஏபி வாய்க்க தண்ணி பாயுங்க. எல்ஹெச்பி சர்வீஸ் வந்துடுங்க. ஒரு போர் ஒன்று வந்துடுங்க. 3 ஏக்கராங்க. நீங்கள் வருங்க, வீடியோவில் தெரியுது பாருங்க, அதான் உங்களுக்கு ரோடுங்க. ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க, அதான் தார் ரோடுங்க. அந்த தோப்பு, அந்த தார் ரோட்லேருந்து சும்மா ஒரு 150 அடி 20 அடி தடம் நம்மளுக்கு தனி தடமாகவே வந்துருங்க. அருமையான தோப்புங்க. இந்த தோப்பு பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நேரில் ஓனர் உட்காந்து அனுசரித்து பேசி வாங்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.